ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இந்த தொக்கு ரெசிபியை நம்ம வந்து ஒரு மாதம் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தொக்கு ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். நான் எடுக்கிற எல்லா பொருளுமே இந்த பிளேட்டில் தான் வச்சு காட்ட போகிறேன். அந்த பிளேட்டில் எந்த அளவு காட்டியிருக்கணும் அந்த அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுத்ததாக பச்சை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் எந்த அளவு காட்டியிருக்கனோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பச்சை கொத்தமல்லி சேர்த்துட்டு இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இதோட நான் காட்டியிருக்கிற அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் கருப்புனாலும் சரி வெள்ளைனாலும் சரி எந்த உளுத்தம்பருப்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதோட 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளோ இல்லை வெள்ளை எள்ளோ சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய் காரம் இருக்காது, அதனால் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் மிளகாய் காரம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. எப்படியும் ஒரு 10 மிளகாய்க்கு மேலே சேர்த்துக்கோங்க. எல்லா பொருளும் வறுபட்ட பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துட்டு எல்லா பொருளையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது தனியாக இருக்கட்டும். அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு நான் சின்ன வெங்காயம் அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கின உடனே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா ஒரு 5-6 பல்லு பூண்டு கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லா பொருளையும் நல்லா வதக்கின பிறகு நீங்கள் 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்து நல்லா வந்து சுருளாக வதக்கிக்கணும். அந்த அளவுக்கு வதங்கினா தான் அந்த தொக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். அந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கின பொருள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொருட்கள்லாம் எப்படி அரைக்கிறதுங்கிறது நான் சொல்கிறேன். முதல்ல வறுத்து எடுத்து அந்த மசாலா பொருளெல்லாம் நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா வாசனை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தொக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
லஞ்சு பாக்ஸுக்கோ இல்லை வெளியூர் எங்கேயாவது போனோன்னா இந்த தொக்கை வச்சு ஒரே சாதம் கிளறி எடுத்துகிட்டு போனோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலா பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இதோடு நம்ம இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கணும் பார்த்திங்களா, அதையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச பிறகு உப்பு பத்ததா இல்லை என்னங்கிறது செக் பண்ணிவிடுங்க. உப்பு போட்டுக்கோங்க. நான் போட்டுருக்கிற உப்பு கரெக்டாக இருந்துச்சு. எல்லா பொருளையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், தொக்கு சூப்பராக இருக்குது. இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தொக்குவை வந்து நம்ம தாளித்து எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கும் போது நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து தாளிச்சிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். எப்படி நம்ம இந்த ஊறுகாயெல்லாம் தாளித்து வச்சோன்னா நல்லெண்ணெயில் தாளித்து வச்சா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது.
அது மாதிரியே இந்த தொக்கும் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 காஞ்ச மிளகா போட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தொக்கு இதோட சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கிட்டு நல்லா கலக்கி விடுங்கன்னா அடிப்பக்கமாக கொஞ்சம் கருத்து போன மாதிரி இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. வதக்கி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ தேவைங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த தொக்கு வந்து அந்த சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, நமக்கு சைடிஷாக இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ஒரு டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேவைங்கிறப்ப எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின தொக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூடான சாதத்தோடு அந்த தொக்கும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைடிஷும் எதுவுமே தேவை கிடையாது. இது புதினா துவையலை விட இந்த தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.